புரட்டாசி இரண்டாவது சனிக்கிழமையை முன்னிட்டு திருச்சி ஸ்ரீரங்கம் அரங்கநாதர் சுவாமி கோவிலில் பெருமாளை தரிசனம் செய்வதற்காக பல்வேறு மாவட்டங்களிலிருந்தும் வெளி மாநிலங்களிலிருந்தும் பல்லாயிரக்கணக்கான பக்தர்கள் நீண்ட வரிசையில் காத்திருந்து சுவாமி தரிசனம் செய்து வருகின்றனர். இது குறித்தான கூடுதல் விவரங்களை கொடுப்பதற்காக செய்தியாளர் இளவரசன் நேரலையில் இணைகிறார். அவரிடம் பேசலாம். வணக்கம் இளவரசன், இன்று இரண்டாவது சனிக்கிழமை புரட்டாசி மாதம். இதனால் கோவிலில் என்னென்ன சிறப்பு பூஜைகளுக்கெல்லாம் ஏற்பாடுகள் செய்யப்பட்டிருக்கு, பாதுகாப்பு ஏற்பாடுகள் எப்படி இருக்கு, பக்தர்களின் வருகை எப்படி இருக்கிறது, அது தொடர்பான விவரங்கள்.
கண்டிப்பா அமிர்த், புரட்டாசி மாதம் என்றாலே பெருமாளுக்கு உகந்த மாதமாக கருதப்படுகிறது. அந்த வகையில் வந்து நூத்தி எட்டு வைணவ தலங்களில் முதன்மையானதும் பூலோக வைகுண்டம், பூலோக சொர்க்கம் என கூறப்படும் ஸ்ரீரங்கம் தீவு திடலில் உள்ள மாரியம்மன் அரங்கநாதர் கோயிலில் இருக்கும். தற்பொழுது வந்து நமது ஒளிப்பதிவாளர் கணேஷ்குமார் இங்க புரட்டாசி மாத இரண்டாவது சனிக்கிழமையை ஒட்டி நீண்ட வரிசையில் காலை முதலே வந்து தமிழகத்தின் பல்வேறு மாவட்டங்களிலிருந்தும் வெளி மாநிலங்களிலிருந்தும், குறிப்பாக ஆந்திரா, கர்நாடகா உள்ளிட்ட வெளி மாநிலங்களிலிருந்தும் ஆயிரக்கணக்கான பக்தர்கள் வருகை தந்து நம்பெருமாளை தரிசனம் செய்து வருகின்றனர். அதற்காக நீண்ட வரிசையில் காத்திருக்கும் காட்சியை தான் நமது ஒளிப்பதிவாளர் கணேஷ்குமார் இப்பொழுது காட்சிப்படுத்திக் கொண்டிருக்கிறார். அதாவது ஆடி மாதம் என்றால் அம்மனுக்கு உகந்த மாதமாக கருதப்படுகிறது. அதே சமயத்தில் புரட்டாசி மாதம் என்றால் பெருமாளுக்கு உகந்த மாதம். இந்த புரட்டாசி மாதத்தில் அதுவும் சனிக்கிழமை பெருமாளை வந்து தரிசனம் செய்தால் தங்களுக்கு தேவையான அனைத்து சகல வசதிகளும் கிட்டும், நன்மைகள் பெருகும் என்பது ஐதீகம். அதனை ஒட்டி தான் அந்த நூத்தி எட்டு வைணவ தலங்களுக்கு முதன்மையாக இருக்கும் இந்த ஸ்ரீரங்கத்தில் வந்து வழிபடுறதை வந்து மிகவும் ஒரு பாக்கியமாக கருதுகிறார்கள். அங்கு அந்த வகையில வந்து இங்க இருக்கிற பக்தர்கள் நிறைய பேர் வந்திருக்காங்க. ஐயா, நீங்க எங்க இருந்து வரீங்க? புரட்டாசி மாதத்துல ஏன் பெருமாளை கும்பிடணும்?
Telugu Telugu
சொல்லுங்க சொல்லுங்க, எங்க இருந்து வரீங்க? தெலுங்கு.
question temple temple Srirangam temple చూడ్డానికి వచ్చాం.
Srirangam. இப்படி பல பக்தர்கள் வந்து தொடர்ந்து வந்து கொண்டிருக்கும் நிலையில வந்து இங்க ஆயிரக்கணக்கான பக்தர்கள், அதாவது ஆந்திரா ஆந்திரா கர்நாடகா உள்ளிட்ட பல்வேறு மாநிலங்களிலிருந்து வந்து கொண்டிருக்கிறாங்க. இந்த நிலையில வந்து இங்க தரிசனம் செய்வதற்கு சுமார் இரண்டு மணி நேரத்திற்கு மேலாக வந்து நீண்ட வரிசையில் காத்திருக்கும் நிலை ஏற்பட்டு வரும் நிலையில இந்து சமய அறநிலையத்துறை சார்பிலும் கோயில் நிர்வாகம் சார்பிலும் வந்து முதியோர்களுக்கு பல்வேறு இடங்களில் இருக்கை வசதியும் குடிநீர் வசதியும் கொடுத்து கொண்டிருக்கின்றனர். ஐயா, நீங்க எங்க இருந்து வரீங்க? ஏன் புரட்டாசி மாதத்துல பெருமாளை கும்பிடணும்?
புரட்டாசி மாதம் ரெண்டாவது சனிக்கிழமை வைகுண்ட ஏகாதசி. இன்னைக்கு ஏகாதசி இருக்கிறது சனிக்கிழமை உகந்த நாள். அதனால் நாங்கள் இன்னைக்கு சாமியை தரிசனம் பண்ணுறதுக்காக வந்திருக்கிறோம்.
ஐயா, நீங்க எங்க இருந்து வரீங்க?
நான் திருவாரூர் மாவட்டம்.
ஏன் பெருமாளை கும்பிடுறதுக்கு என்ன பாக்கியம்?
பெருமாள் வந்து எங்கள் குலதெய்வம். அதனால புரட்டாசி விரதம் எடுக்கிறதுனால வந்து பெருமாளை பார்த்துட்டு போகலான்னு வந்திருக்கோம். திருவாரூர் மாவட்டத்துலேருந்து வந்திருக்கோம்.
இப்படி வந்து பல்வேறு தரப்பிலும் வந்து தொடர்ந்து வந்து தரிசனம் செய்வதற்காக நீண்ட வரிசையில் காத்திருக்கும் நிலையில வந்து தற்போது வந்து பெருமாளை வந்து இவர்கள் அனைவரும் காத்து கிடந்த காத்து இப்ப தரிசனம் செய்து வருகின்றனர். அதே சமயத்தில் சுமார் இரண்டு மணி நேரத்திற்கு மேலாக நீண்ட வரிசையில் நின்று நம்பெருமாளை தரிசனம் செய்து வெளியே வரும் பக்தர்களும் இங்க நிறைய பேர் வந்துகிட்டு இருக்காங்க. அதே சமயத்தில் இன்று ஸ்ரீரங்கத்தில் வந்து மூலவரில் வந்து பெருமாள் பெரிய பெருமாளை வந்து தைல காப்பு அணிந்துள்ளதால் வந்து உடலுக்கு இடுப்புக்கு கீழ் உள்ள பகுதியை வந்து பெருமாளை பாத தரிசனம் பார்க்க முடியாது. தைல காப்பு நடைபெற்று வருகிறது. உற்சவர் நம்பெருமாள் வந்து உள்ளார காட்சி மண்டபத்திலிருந்து தொடர்ந்து காட்சியளித்துக் கொண்டிருக்கும் நிலையில வந்து இங்கு நம்பெருமாளை தரிசனம் செய்து வந்த பக்தர்கள் நிறைய பேர் இருக்காங்க. அம்மா, இப்ப புரட்டாசி மாசத்துல ஏன் வந்து புரட்டாசி மாசத்துல ஏமா பெருமாளை சாமி கும்பிடணும், அதை பத்தி சொல்லுங்கம்மா. சொல்லுங்க.
ரொம்ப ரொம்ப சந்தோஷமான தரிசனம். கொஞ்சம் கூட்டம் அதிகமா இருந்தாலும் பரவாயில்ல, எங்க ரங்கனை பார்த்ததுல ரொம்ப சந்தோஷம். கூட்டம் புரட்டாசி சனிக்கிழமைங்கிறனால அதிகமான கூட்டமா இருந்துச்சு. நாங்க சிவகங்கையில இருந்து வரோம். சிவகங்கையில தமிழ்நாட்டுல இருந்து எல்லா இடத்துல இருந்துமே ஆளுங்க வந்துட்டு இருக்காங்க. நாங்க ரொம்ப சந்தோஷமா சாமி பார்த்தோம்.
புரட்டாசி மாசத்துல ஏன் பெருமாளை கும்பிடணும், என்ன இது கிடைக்கும் சொல்லுங்க.
சாமி கும்பிட்டா நம்மளுக்கு ஒரு திருப்தி கிடைக்கும். ஏகாதசி எல்லாமே சேர்ந்து வருது. அதனால அங்க பல இடத்துல இருந்து வரோங்க.
எங்களுக்கு இன்னைக்கு நல்ல யோகம். ஏகாதசி அன்னைக்கு எங்களுக்கு சாமியோட தரிசனம் நல்லா கிடைச்சிருக்கு. நாங்க நினைச்சு பார்க்கவே இல்லை இந்த டைமுக்கு இங்க வந்து வந்து சாமியை தரிசனம் பார்ப்போம்னு. திருப்தியா சாமி கும்பிட்டோம்.
நல்லபடியா சாமி கும்பிட்டோம்.
தொடர்ந்து வந்து ஸ்ரீரங்கத்துல வந்து இணை ஆணையர் வந்து மாரியப்பனுடைய வழிகாட்டுதலின்படி பல்வேறு இடங்களிலும் வந்து முதியோர்களுக்கு வந்து குடிநீர் வழங்கப்பட்டு வருகிறது. அது மட்டும் இல்லாமல் காவல்துறை சார்பில் வந்து பக்தர்களுடைய வருகை அதிகமாக இருப்பதால் சிசிடிவி மூலம் கண்காணித்து வருகின்றனர். தொடர்ந்து இன்று மாலை வரை வந்து இந்த புரட்டாசி சனிக்கிழமையொட்டி பல்வேறு பகுதிகளிலும் வந்து தொடர்ந்து தரிசனம் செய்வதற்கான ஏற்பாடுகள் செய்யப்பட்டுள்ள நிலையில் திருச்சி மாவட்டத்தில் ஸ்ரீரங்கம் மட்டுமல்லாமல் துறையூரில் உள்ள பெருமாள் மலை அடிவாரம், இதே போல வந்து குணசீலம் பிரசித்தி பெற்ற குணசீலம் பிரசன்ன வெங்கடாஜலபதி உள்ளிட்ட பல்வேறு வைணவ ஆலயங்களிலும் வந்து புரட்டாசி மாத இரண்டாவது சனிக்கிழமையொட்டி பக்தர்கள் கூட்டம் அலைமோதி வருகிறது. அமருஸ்,
இளையராஜா, அதே போல இன்று புரட்டாசி மாத இரண்டாவது சனிக்கிழமை என்பதால் கோவில்ல பக்தர்களின் கூட்டம் அதிகமாக காணப்படுகிறது. பக்தர்கள் வெளி மாநிலங்களிலிருந்தும் வெளி மாவட்டங்களிலிருந்தும் வருகை தந்திருக்கிறார்கள். புரட்டாசி மாதத்தில் பெருமாளை தரிசனம் செய்வதற்கு என்ன காரணமாக பக்தர்கள் தரப்புல கூறப்படுகிறது, அது தொடர்பான விவரங்கள்.
கண்டிப்பா அதாவது ஆடி மாதம் என்றால் அம்மனுக்கு உகந்த மாதம். அது வந்து அதே போல வந்து புரட்டாசி மாதத்துல தான் வந்து நம்பெருமாளுக்கு வந்து மிகவும் பிடித்தமான மாதமாக கருதப்படுகிறது. இந்த மாதத்தில் தான் நம்பெருமாளை வழிபட்டால் பல்வேறு இது பண்ணுவாங்க. மேடம், நீங்க எங்க இருந்து வரீங்க? புரட்டாசி மாசத்துல ஏன் பெருமாளை கும்பிடணும், அதை பத்தி கொஞ்சம் சொல்லுங்க. எங்க இருந்து வரீங்க?
நாங்கள் நாகப்பட்டினம்.
புரட்டாசி மாசத்துல பெருமாளை கும்பிட்டா என்ன கிடைக்கும் சொல்லுங்க.
இப்படி நிறைய பக்தர்கள் வந்து தொடர்ந்து வருகை தந்த வண்ணம் இருக்கும் நிலையில வந்து அதாவது அந்த புரட்ட நம்ம இன்று வந்து புரட்டாசி சனிக்கிழமை மட்டுமல்லாமல் சனிக்கிழமை இரண்டாவது சனிக்கிழமையாக இருப்பதால் ஏராளமான பக்தர்கள் வருகை தந்திருக்காங்க. புரட்டாசி மாதத்துல நம்பெருமாள் வந்து தரிசனம் செய்வது மிகப்பெரிய ஒரு பாக்கியமாக கருதப்படும் நிலையில வந்து தொடர்ந்து இந்த பகுதியில் இருக்கு. ஆமா, புரட்டாசி புரட்டாசி மாதத்துல ஏன் நம்பெருமாளை சாமி கும்பிடணும், அதை பற்றி சொல்லுங்க.
சாமி வருது நல்லது, பெருமாள் நல்லா பலன் அளிப்பாருன்னு கும்பிடுவோம்.
ஐயா, சாமி கும்பிட்டீங்களா? எப்படி இருக்கா? புரட்டாசி மாதத்துல சாமி கும்பிடுறதை பத்தி என்ன நினைக்கிறீங்க?
புரட்டாசி மாதம் இங்க வந்து ஒரு நல்ல ஒரு இதாகுங்க. ரங்க அரங்கநாத சாமி ஒரு நல்ல
புரட்டாசி மாதம் நல்லா நாராயணனோட பவர் வந்து நல்லா நல்லா அருமையான ஃபுல் பவர் உண்டு. நல்ல முறையாக வச்சிருப்பா, நல்லா டெவலப் பண்ணுவா, நம்பிக்கை வச்சு நல்ல முறையாக வச்சுப்பா. நம்பிக்கை வேணும். நாராயணன் நல்லா பயங்கரமான சக்தி உள்ளவர். நம்பிக்கை வச்சால் நல்லது பண்ணியே தான் தருவாங்க.
புரட்டாசி மாசத்துல ஏன் கும்பிடுறாங்க, அது என்ன காரணம்?
அவருக்கு வந்து பிடித்தமான மாசம், உகந்த மாசம், உகந்த மாசம் கண்டிப்பாக அதை பிடிப்பார்.
நன்றி. இப்படி வந்து பக்தர்களுடைய நம்பிக்கையாக இருக்காது. அதாவது புரட்டாசி மாதத்தில் நம்பெருமாளை தரிசனம் செய்தாலும் அதே சமயத்தில் இரண்டாவது சனிக்கிழமை என்பதால் இன்று ஆயிரக்கணக்கான பக்தர்கள் தொடர்ந்து தரிசனம் செய்து வருகின்றனர். அமரேஷ்,
களத்திலிருந்து விவரங்களை வழங்கியமைக்கு நன்றி இளவரசு.